கோவைக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு ஒரு தொலைநோக்கு பார்வையோடு பிரதமர் Modi அவர்கள் கொண்டு வருகின்ற திட்டங்களை ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒவ்வொரு நபருக்கும் எடுத்துச் செல்கின்ற ஒரு பாராளுமன்ற பிரதிநிதி நம்மிடம் வேண்டும். அந்த வகையிலே தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர் திரு அண்ணாமலை அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் நாம் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும். கோவை நீண்ட காலமாக புறக்கணிக்கப்பட்ட கோவையாக இருக்கிறது. அதை மாற்ற வேண்டும் என்றால் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும். அதற்கு நீங்கள் அத்தனை பேரும் உறுதி கொடுத்து ஒவ்வொரு நபரையும் சந்திக்கின்ற பொழுது அவர்கள் நிச்சயமாக வாக்களிப்பதற்கும் தாமரையிலே வாக்களிப்பதற்கும் நீங்கள் உதவிட வேண்டும் என கேட்டுக்கொண்டு, இந்த பகுதியிலே சக்தி கேந்திர பொறுப்பாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் பாலசுப்பிரமணியம் சின்னான் அவர்கள் 2001 6 வரை இங்கு ஒரு மாமன்ற உறுப்பினராக இருந்தவர். ஒரு DMK ADMK ஒரு கவுன்சிலரா இருந்தா அவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியும். இதுதான் பாஜக. இன்றும் கூட எளிமையாக ஒரு டீ கடை வைத்து தன்னுடைய குடும்பத்தை நடத்துகின்ற ஒரு முன்னாள் கவுன்சிலர் என்றால் அது பாஜக கவுன்சிலராக மட்டுமே இருக்க முடியும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த தொண்டர்களையும் தலைவர்களையும் கொண்டிருக்கக்கூடிய இந்த கட்சியினுடைய வேட்பாளர் திரு அண்ணாமலை அவர்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு, இந்த பகுதியிலே சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி நிதி வாயிலாக புதிதாக காளீஸ்வரா நகரிலே அங்கன்வாடி கட்டப்பட்டிருக்கிறது. இங்கு ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்தோடு இணைந்து வாட்டர் ATM அமைக்கப்பட்டு 1000 குடும்பங்களுக்கு தினமும் 20 லிட்டர் RO water இங்கு கொடுக்கப்பட்டு வருகிறது. இன்னைக்கு வெயில் காலத்துல எல்லாரும் அந்த கார்டு வாங்கிட்டு இருக்காங்க. காஞ்சனாக்கா கிட்ட அந்த கார்டு இன்னும் கூட இருக்கு, யார் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அமுதம் திட்டத்தில் கிட்டத்தட்ட 30 குழந்தைகளுக்கு டெய்லியும் 1/4 லிட்டர் பசுமாலை கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி எத்தனையோ திட்டங்கள் இங்க இருக்கக்கூடிய 5 குழந்தைகளை Modi மகள் திட்டத்தில் தத்தெடுத்திருக்கிறோம். இம்மாதிரி இன்னும் கூட பல மடங்கு நம்முடைய பகுதியினுடைய மக்களுக்காக உழைப்பதற்கு நீங்கள் தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு நீங்கள் கொடுத்த உற்சாகமான அன்பான வரவேற்பிற்கு நன்றி. இங்கு இந்து முன்னணியுடைய மாநில தலைமை அலுவலகத்தில் வீரத்துறவி ஐயா ராமகோபாலன் அவர்களுடைய படத்திற்கு அஞ்சலி செலுத்துவதற்காக ஏற்பாடு செய்த இந்து முன்னணி பேரியக்கத்தினுடைய அத்தனை சகோதரர் சகோதரிகளுக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இப்போது நம்முடைய வேட்பாளர் நம்மிடம் உரையாற்றுவார்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அற்புதமான ஒரு இடத்துல நின்று நம்முடைய 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்காக தேர்தல் பரப்புரை செய்து கொண்டிருக்கின்றோம். மரியாதைக்குரிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் கூறியது போல, இந்த முறை நாம் வாக்களிப்பது நாட்டை யார் ஆள வேண்டும் என்பதற்காக, பிரதமராக யார் வர வேண்டும்.